அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான புகழ்பெற்ற பழனி முருகன் கோவிலில் 2025ஆம் ஆண்டிற்கான தைப்பூச திருவிழா பிப்ரவரி 5ஆம் தேதி பெரிய நாயகி அம்மன் கோவிலில் இரவு 7:30 மணியளவில் கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது. தைப்பூச திருவிழாவின் ஆறாம் நாளான பிப்ரவரி 19ஆம் தேதி மாலை திருக்கல்யாணமும் இரவில் வெள்ளித்தர ஊர்வலமும் நடைபெற உள்ளது. திருவிழாவின் ஏழாம் நாள் தைப்பூச திருநாளான பிப்ரவரி 11ஆம் தேதியன்று தங்க தேரோட்டமும் நடைபெறும். அன்றைய நாளில் ஏராளமான பக்தர்கள் மலர், பால், பன்னீர், வெல்லம், இளநீர், தீர்த்தம் போன்ற பொருட்களை சுமந்து காவடியாக சுமந்து வந்து முருகப்பெருமானுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். 10 நாட்கள் நடைபெறும் பழனி தைப்பூச திருவிழாவில் 3 முதல் 5 லட்சம் வரையிலான பக்தர்கள் திருவிழாவில் கலந்து கொள்கின்றனர். பிப்ரவரி 12ஆம் தேதி தங்க குதிரை ஊர்வலமும் பிப்ரவரி 14ஆம் தேதி தெப்ப உற்சவமும் நடைபெற்று தைப்பூச திருவிழா நிறைவு செய்யப்படுகிறது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனி மலைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து காவடி எடுத்தும் பாத யாத்திரையாக சென்றும் நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். இந்த ஆண்டு வழக்கத்திற்கு மாறாக மார்கழி மாதத்திலிருந்தே பழனி மலைக்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றனர். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுடன் பூச நட்சத்திரம் சேரும் நாளை தைப்பூச திருநாளாக கொண்டாடி வருகிறோம். இந்த உலகில் நீரும் அதிலிருந்து உயிர்களும் தோன்றிய நாளைத்தான் தைப்பூச திருநாளாக கொண்டாடி வருகிறோம். தைப்பூச திருநாளில் தான் வள்ளியை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தைப்பூச திருநாளானது அனைத்து முருகன் கோவில்களும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானை கொண்டாடும் விழாக்களில் முக்கியமானவையாக வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி விரதம், பங்குனி உத்திரம், தைப்பூசம் ஆகியவை சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம் மிகவும் சிறப்புடையதாகும். தைப்பூச நாளில்தான் இந்த உலகில் முதல் முதலில் நீர் தோன்றியதாக கூறுகின்றன. உலகில் முதலில் நீர் தோன்றிய பின்னரே நிலம், நெருப்பு, காற்று, வானம் ஆகியவை உருவானவையாக கூறப்படுகிறது. உலக இயக்கத்திற்கு அவசியமான பஞ்சபூதங்களும் சிருஷ்டிக்கப்பட்ட புனித நாளாகத்தான் இந்த தைப்பூச திருநாள் போற்றி அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. தை மாதம் 29ஆம் தேதி காலையில் பூசம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. தை மாத அறுவடைக்கு பிறகு தைப்பூச நாளன்று விவசாயிகள் தங்கள் விளைச்சலின் ஒரு பகுதியை முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக கொடுக்கின்றனர். 400 ஆண்டுகளுக்கு எடப்பாடியிலிருந்து வரும் பக்தர்கள் பழனி முருகனை தங்களுடைய மருமகனாக ஏற்றுக்கொண்டனர். எடப்பாடியிலிருந்து வரும் பக்தர்கள் மருமகனுக்காக செய்ய வேண்டிய அத்தனை சடங்குகளையும் தைப்பூச திருநாளன்று செய்து முடிப்பார்கள். தைப்பூச பெருவிழாவில் 10 நாளில் ஒவ்வொரு நாளும் மண்டகப்படி வைத்து பூஜை செய்வார்கள். அருள்மிகு பெரிய நாயகி அம்மன் கோவிலிலிருந்து வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி மண்டகப்படியில் எழுந்தருளி அபிஷேக ஆராதனை முடித்த பின்னர் தினமும் ஒரு வாகனத்தில் ரதவீதி உலா வருவார். தைப்பூச திருவிழாவானது 10 நாட்கள் பழனி மலையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன.
தைப்பூச விழாக்கள் எல்லாம் பழனி ஊர் கோவிலான பெரிய நாயகி அம்மன் கோவிலில்தான் நடைபெறுகின்றன. தைப்பூச விழாவில் பெரிய நாயகி அம்மன் கோவிலில் இருந்து ஸ்ரீ முத்துக்குமார சாமி எழுந்தருளி 10 நாட்களுக்கு திருவீதி உலா வருவார். பெருமானுக்கு திருக்கல்யாணம் பழனியில் நடைபெறுவதில்லை. அதற்கு பதிலாக பெரியநாயகி அம்மன் கோவிலில்தான் திருக்கல்யாணமானது நடைபெறுகிறது. பெரியநாயகி அம்மன் கோவில் ஆதி கோவிலாகும். மதுரையிலிருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ளதுதான் பழனிமலையாகும். முருகனது சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதாகும். தனது பெற்றோர்களிடம் கோபித்து கொண்டு பழம் வேண்டி நின்றதால் முருகன் நின்ற இடம் பழனி என அழைக்கப்படுகிறது. பழனம் என்றால் விளைச்சலை தரக்கூடிய நிலம் என்பது பொருளாகும். நல்ல விளைச்சல் நிலத்தை நிறைந்த பகுதி என்பதால் இவ்வூர் பழனிமலை என்று பெயர் பெற்றது. முதலில் அதனை பொதினி என்றுதான் அழைத்தனர். பின்னர் அது மருவி பழனி என ஆயிற்று. பழனிமலையும் இடும்பன் மலையும் சிவகிரி சப்தகிரி என கைலாயத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அதனை ஈசன் அகத்திய முனிவருக்கு கொடுக்க அவருக்கு அவற்றை பொதிகைக்கு கொண்டு போக நினைத்து இடும்பாசூரனுக்கு ஆணையிட்டதாக கூறப்படுகிறது. இரண்டு மலைகளையும் கொண்டு போகும் வழியில் இடும்பாசூரன் களைப்படைந்து அந்த இடத்தில் இப்பொழுது இருக்கும் அந்த இடத்தில் இறக்கி வைத்ததாக கூறப்படுகிறது. இப்படித்தான் பழனிமலை உருவாகியதாக கூறப்படுகிறது. காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் எல்லா பக்தர்களுக்கும் சிறுவில்லை சந்தனம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் கூறப்படுகிறது. அறுபடை வீடுகளில் அதிக அளவில் பக்தர்கள் வந்து செல்லும் திருத்தலமாக பழனிமலை பார்க்கப்படுகிறது. சித்தர்கள் பலரும் வாழும் மலை பழனிமலை என்று கூறப்படுகிறது. சிவன் பக்தர்களுக்கு திருவண்ணாமலை எப்படியோ அதுபோல முருக பக்தர்களுக்கு பழனிமலை என்று கூறப்படுகிறது. பழனிமலையில் சித்தர்களுக்கு மட்டுமல்லாமல் பக்தர்களுக்கும் முருகப்பெருமான் குழந்தை வடிவில் காட்சி தரும் அதிசயம் இன்றும் நிகழ்ந்து வருகிறது. காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தும் முறை முதலில் உருவாகிய இடமும் பழனிமலைதான். அருள் நிறைந்த பழனிமலையில் முருகப்பெருமானின் அற்புத அருள் கரணியை போற்றும் வகையில் உள்ளது. முருகரின் அருள் எப்படிப்பட்டது என்று உணரச் செய்வது பழனிமலை தங்கத்தேராகும். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்வதுதான் பழனிமலை முருகன் கோவிலாகும். திரு ஆவினன்குடி என்பதுதான் உண்மையான படைவீடாகும். பழனிமலை மீது இருக்கின்ற தண்டாயுதபாணி கோவிலையே பக்தர்கள் படைவீடாக கருதி வழிபட்டு வருகின்றனர். நினைத்த காரியம் நிறைவேறும் என்பதற்காக பழனிமலை சென்று முழு பலனையும் பெற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் முதலில் ஊருக்குள் இருக்கும் ஆவினன்குடி திருத்தலத்திற்கு சென்று இடும்பன் மலைக்கு சென்று வழிபட்ட பிறகே பழனிமலை மீது இருக்கும் தண்டாயுதபாணி சாமியை தரிசனம் செய்வது மிகவும் நல்லது. அதிசயங்கள் பல நிறைந்துள்ளது என்று பழனிமலையை பற்றி அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடியுள்ளார்.
மூலம் கையில் தண்டம் ஏந்திய நிலையில் ஆண்டி கோலத்தில் நின்ற கோலத்தில் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். பழனி மலையில் உள்ள முருகப்பெருமானின் சிலை போகர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டதாகும். நவபாசனத்தால் ஆன இந்த சிலையின் பட்டிலிருந்து பெறப்படும் பிரசாதங்கள் அனைத்தும் பலவிதமான நோய்களை தீர்க்கும் அதிசயத்தை இன்றும் பழனிமலையில் பார்த்து வருகிறோம். பழனிமலையின் மீது போக சித்தருக்கு ஜீவசமாதி அமைந்துள்ளது. பழனிமலையில் நடைபெறும் மிக முக்கியமான வழிபாடுகளில் தங்கத்தேர் வழிபாடும் ஒன்றாகும். படை வீடுகளான பழனி முருகன் கோவிலில்தான் முதலில் தங்கத்தேரானது அமைக்கப்பட்டது. பிறகுதான் திருச்செந்தூர், திருத்தணி உள்ளிட்ட மற்ற முருகன் கோவில்களும் தங்கத்தேர் அமைக்கப்பட்டு தங்கத்தேர் பவனி உற்சவமும் நடைபெற்று வருகிறது. முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் எப்படி அருள் செய்வார் என்பதற்கு மிகப்பெரிய சாட்சியாக இன்றும் இருந்து வருவதுதான் பழனி தங்கத்தேராகும். பழனியில் சாது சாமி என்று ஒருவர் இருந்து வந்தார். அவர் தினமும் பழனி மலையின் மீது ஏறி முருகனை தரிசித்து விட்டு கண்ணீர் விட்டு அழுது வந்தார். அங்கிருந்தவர்கள் ஏன் அழுகிறாய் என்று கேட்டதற்கு, இனி மீண்டும் முருகனை நாளை தானே தரிசனம் செய்ய முடியும், அதுவரை நான் முருகப்பெருமானை பிரிந்து எப்படி இருக்க முடியும் என்று அவர் பதில் கூறினாராம். முருகன் பக்தராக இருந்த அவரை முருகேச முதலியார் என்பவர் வந்து அவரை சந்தித்தார். முருகேச முதலியார் பழனி கோவில் சாது சாமியிடம் சென்று, என்னிடம் அளவில்லாத செல்வம் இருக்கிறது, ஆனால் பல காலமாக எனக்கு குழந்தை இல்லை, என்னுடைய குறையை போக்க நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கு என்ன வழி என்று கேட்டாராம். அதற்கு சாது சாமி, இந்த மலையை நிரம்பி வழியும் அளவிற்கு பால் அபிஷேகம் செய் என்று கூறினார். சாது சாமி சொன்னது போலவே முருகேச முதலியார் பால் அபிஷேகம் செய்தார். அபிஷேக பால் வழிந்து மலையை நனையும் அளவிற்கு வழிந்து ஓடி அபிஷேகம் செய்தார். அபிஷேகம் செய்த பிறகு சிறிது நாட்களிலேயே முருகேச முதலியாருக்கு இரண்டை ஆண் குழந்தைகள் பிறந்தன. ஆனந்தம் பக்தி உணர்ச்சி பெருக்கில் பழனி மலைக்கு முருகேச முதலியார் ஓடி வந்து சாது சாமியிடம், நான் ஒன்று கேட்டேன், முருகப்பெருமான் எனக்கு இரட்டை ஆண் குழந்தைகளை கொடுத்து விட்டார் என்று நெகிழ்ந்து கூறினார். முருகப்பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய நினைக்கிறேன், என்ன செய்ய வேண்டும் என்று முருகேச முதலியார் சாதுசாமியிடம் கேட்டார். சாதுசாமி, நீ கொடுத்தா முருகன் வாழப் போகிறான், அனைத்தும் அவனுடையதுதான், உன்னுடைய திருப்திக்காக தங்கத்தேர் செய்து வை என்று கூறினார். முருகேச முதலியார் தங்கத்தேர் செய்து வந்து கோவிலுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அன்று அவர் காணிக்கையாக கொடுத்த தங்கத்தேர் தான் இன்றும் பழனி மலையில் திருவீதி உலா வருகிறது. குழந்தை இல்லாதவர்கள் பழனி முருகனிடம் வேண்டிக் கொண்டு குழந்தை பிறந்தவுடன் இங்கு வந்து தங்கத்தேர் இழுப்பதுதான் இன்று முக்கிய வழிபாடாக இருந்து வருகிறது. பக்தர்களின் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக தேவையான அனைத்து வசதிகளையும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் செய்யப்பட்டு வருகிறது. தைப்பூசத்தன்று அனைத்து முருகன் கோவில்களும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. பழனி முருகன் கோவில் முருகப்பெருமானுக்கு சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகும். முருகனின் சிலை நவபாசனத்தால் சித்தர்களின் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டதாகும்.
நவபாசனம் என்பது 9 வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்ததாகும். நவபாசன சிலை மீன்களைப் போன்று செதில்களை கொண்டதாக கூறப்படுகிறது. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு சந்தன காப்பு காலையில் விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறுவில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகச்சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.